வாழ்வை வளமாக்கும் தத்தாத்ரேயர் ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி, கருட ஜெயந்தி, அனுமன் ஜெயந்தி போன்று தத்தாத்ரேயர் ஜெயந்தி நாடு முழுவதும் மார்கழி மாதம் பவுர்ணமி தினத்தன்று கொண்டாடப்படுகிறது. நிலையில் தமிழகத்தில் வைகாசி மாதம் தசமி திதியன்று கொண்டாடப்படுகிறது. தத்தாத்ரேயரை வழிபாடு செய்தால் குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதை அடுத்து அவரது வரலாறு மற்றும் சிறப்பு குறித்து அறிந்து கொள்வோம். சப்த ரிஷிகளில் ஒருவரான அத்ரி முனிவரின் மனைவியான அனுசுயாவின் கற்புத்திறனை சோதனை செய்து பார்ப்பதற்காக ஒரு சமயம் மும்மூர்த்திகளின் மனைவிமார்களும் அவர்களது கணவர்களிடம் வேண்டினர். அதையடுத்து மும்மூர்த்திகளும் முனிவர்கள் வேடத்தில் அத்ரி முனிவர் இல்லாத போது அனுசுயாவின் வீட்டிற்கு வந்து பிச்சை வழங்கும்படி கூறினர். அதன் பேரில் அனுசுயாவும் உணவு தயாரித்து வழங்க முன்வந்தபோது பிறந்த மேனியுடன் உணவு வழங்கினால் மட்டுமே ஏற்பதாக கூறினர். அதையடுத்து அனுசுயா தனது கற்பின் திறனால் அவர்கள் மூவரையும் பச்சிளம் குழந்தைகளாக்கி உணவு வழங்கினாள். அப்போது அத்ரி முனிவர் வந்து நடந்ததை அறிந்தார். இந்நிலையில் மும்மூர்த்திகளின் மனைவியரும் தங்கள் கணவர் திரும்பி வராததைக் கண்டு அனுசுயாவின் வீட்டிற்கு வந்தபோது மும்மூர்த்திகளும் அவர்களுக்கு காட்சியளித்து வாழ்த்திச் சென்றனர். மும்மூர்த்திகளின் அவதாரமாக தத்தாத்திரேயர் பிறந்த பூமியில் இந்து இந்து மதத்தை நிலைநிறுத்துவார் என்று ஆசி கூறினார். அதையடுத்து அத்ரி முனிவருக்கு அனுசுயா தேவிக்கும் சுசீந்திரத்தில் மார்கழி மாதம் பௌர்ணமி நாளில் மிருகசீரிட நட்சத்திரத்தில் மும்மூர்த்திகளின் அவதாரமாக மனித உருவில் தத்தாத்திரேயர் அவதரித்தார். யாருடனும் அதிகம் பேசாமல் இருந்த அவர் வளர்ந்ததும் வீட்டை விட்டு வெளியேறி காடுகளிலும் மலைகளிலும் அமர்ந்திருக்கும் போது அவரை சுற்றி எப்போதும் ஒளி வெள்ளம் இருந்தது. அவர் வேதங்களை நன்கு அறிந்தவர் என்பதை அறிந்து கொண்ட பல ரிஷிகளும் முனிவர்களும் அவரை குருவாக ஏற்றுக்கொண்டார்கள். தாணுமாலயனின் வடிவமே தத்தாத்திரேயர் அம்சம் என்று கூறப்படுகிறது. தத்தாத்திரேயர் மூன்று முகங்கள், ஆறு கரங்கள், சங்கு, சக்கரம், சூலம், தாமரை, ஜபமாலை, கமண்டலம் முதலானவற்றை கரங்களில் தாங்கியவாறு திகழ்கின்றார். காளை, அன்னம், கருடன் போன்றவைகள் அவருக்கு வாகனங்களாக உள்ளன. அவரை சுற்றி நான்கு வேதங்கள் நாய் வடிவம் கொண்டு திகழ்கின்றன. ஸ்ரீ தத்தாத்திரேயர் காயத்ரி மந்திரம். ஓம் தத்தாத்ரேயாய வித்மகே திகம்பராய தீமகி தன்னோ தந்த பிரச்சோதயாத் என்ற மந்திரத்தை தினம்தோறும் கூறி வழிபட வாழ்வு சிறக்கும். நன்றி.